நடிகரும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவருமான விஜய் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழன் அன்று சென்னை பனையூரில் அமைந்திருக்கும் அவரின் கட்சி அலுவலகத்தில் கட்சி கொடியையும் கட்சியின் பாடலையும் அறிமுகம் செய்து வைத்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியின் முக்கிய அம்சங்கள் என்ன? கட்சி கொடி சிவப்பு, மஞ்சள் என இரண்டு நிறங்களை கொண்டுள்ளது. நடுவில் உள்ள மஞ்சள் நிற பட்டையில் இரண்டு ஆண் யானைகள் இடம்பெற்றுள்ளன. நடுவில் இடம்பெற்றிருக்கும் சிவப்பு நிற வட்டத்தில் வாகை மலரும் அதைச் சுற்றி நட்சத்திரங்களும் இடம்பெற்றுள்ளன. இருபத்தி எட்டு நட்சத்திரங்களில் ஐந்து நட்சத்திரங்கள் நீல நிறத்திலும் இதர நட்சத்திரங்கள் பச்சை நிறத்திலும் இருப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். டெல்லியில் உள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அக்கட்சியை பதிவு செய்தார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதை இலக்காக கொண்டு தமிழக அரசியலில் களம் இறங்கியுள்ளது விஜயின் கட்சி. வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்வில் கட்சி கொடியையும் கொடி பாடலையும் நடிகர் விஜய் துவங்கி வைத்தார். கொடியை அறிமுகம் செய்வதற்கு முன்பு அக்கட்சியினர் அனைவரும் உறுதிமொழியை ஏற்றனர். நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். ஸோ இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்பு உள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பேரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன் என்ற உறுதிமொழியை அவர் வாசிக்க அவரது கட்சி தொண்டர்கள் அதை உறுதிமொழியாக ஏற்றுக்கொண்டனர்.